தலைப்பு: சிலுவையில் இயேசுவின் தியானங்கள், பாகம் 2, பக்கம் 25 முதல். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவம் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். 22ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்தில் வருகிற வண்ணமாக ஆபிரகாமின் சந்ததியும் ஆவிக்குரிய இஸ்ரவேலுமாகிய சபையானது ஏன் பிதாவுக்கு பயந்து ஜெபித்து அவரை மகிமைப்படுத்த வேண்டியிருக்கிறது? பதில்: வசனம் 24. ஏனென்றால் பிதாவானவர் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமென்றெண்ணுவதோ அல்லது அருவருப்பதோ கிடையாது. உண்மையில் தேவன் கிறிஸ்துவினுடைய நீதியான உபத்திரவங்களில் பிரியப்படுகிறார். உபத்திரவத்தில் இருக்கையில் என்னுடைய சிலுவை அனுபவத்திலிருந்து நான் ஓர் அற்புதமான பாடத்தை கற்றுக்கொண்டேன். அதனை நான் உயிர்த்தெழுப்பப்பட்டு என் சகோதரர்களில் பிரதான ஆசாரியனாக இருக்கையில் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் என்று இயேசு நினைத்துக் கொண்டிருந்தார் என்கிறது இவ்வசனம். பின்வரும் அப்படிப்பட்ட அற்புதமான பாடத்தை சிந்தித்து பாருங்கள். அதாவது, என்னுடைய உபத்திரவங்களில் குறைவானதை நிறைவாக்கும்படிக்கு அதில் பங்கு கொள்ள நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நான் சிலுவையில் இருக்கையில் என்னுடைய சிநேகிதர்கள் அனைவராலும் கைவிடப்பட்டிருந்தேன். ஜனக்கூட்டத்தால் தூஷிக்கப்பட்டேன். ஆனால் தேவனோ என்னை அற்பமாய் எண்ணவில்லை. அவர் என்னுடைய உபத்திரவத்தை, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணவில்லை. இப்போது நீங்கள் என்னுடைய உபத்திரவங்களில் பங்கு கொள்ளும் போது சில சமயங்களில் மற்றவர்கள் உங்களை பார்த்து பரியாசம் செய்வார்கள். சிநேகிதர்கள், ஆம், சிநேகிதர்களும் சகோதரர்களும் குடும்பத்தினரும் கூட உங்களை கைவிட்டு விடுவார்கள். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நீங்கள் தேவனால் அசட்டை பண்ணப்படுவதில்லை. ஆம், கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் பலியின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானதாகும். உங்களில் பலர் சோதனைகளை சகித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சிலருக்கு புறம்பே யாரும் அறியாதவைகளில் தனிப்பட்ட சோதனைகளும் இருக்கின்றன. ஆனால் தேவனுடைய முகம் சிறிது காலத்திற்கு எனக்கு மறைக்கப்பட்டது போல் உண்மையில் உங்களுக்கு அவ்வாறு மறைக்கப்பட மாட்டாது. ஆனால் இங்கேயும் அவர் உங்களுக்கு செவி கொடுத்தருளினார். உங்கள் உபத்திரவங்களில் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் உங்களுக்கு செவி கொடுத்தருளுவார். புதிய ஏற்பாட்டு எழுத்துக்களில் தம்முடைய வார்த்தையையும் நம்முடைய வாழ்வில் அவருடைய மேற்பார்வைகளையும் நமக்கு அவர் வெளிப்படுத்துகையில் இது இயேசுவின் பிரதான ஆசாரிய ஊழியத்தின் ஒரு பகுதியாக நமக்கான செய்தியாக இருக்கின்றது. தேவன் நம்மை கைவிட மாட்டார் என்று இயேசு நமக்கு உறுதியளிக்கின்றார். 22ஆம் சங்கீதம் 25 முதல் 29 வசனங்கள்.
மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன். அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும். ஜாதிகளுடைய சந்ததிகளெல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும். ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். பூமியின் செல்வவான்கள் யாவரும் புசித்து பணிந்து கொள்ளுவார்கள். புழுதியில் இறங்குகிறவர்கள் யாவரும் அவருக்கு முன்பாக வணங்குவார்கள். ஒருவரும் தன் ஆத்துமா அழியாதபடி அதை காக்கக்கூடாதே. நம்பிக்கையினுடைய மகிழ்ச்சியின் மற்றொரு தளத்திற்கு இயேசுவின் சிந்தனைகள் உயர்த்தப்படுகின்றன. 22 மற்றும் 25 வசனங்களுக்கு இடையே உள்ள சுவாரஸ்யமான வேறுபாட்டை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? சபை நடுவில் உம்மை துதிப்பேன் என்று 22ஆம் வசனம் கூறுகிறது. இது புதிய சிருஷ்டிகளாக அவர்களின் வளர்ச்சியின் போது இருக்கும் மாம்சத்தில் உள்ள சபையை குறிக்கிறது. வசனம் 25, மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன். மகா சபை என்பது கிறிஸ்துவுடன் ஐக்கியப்பட்டு உலக மனுக்குலத்தை ஆசிர்வதிக்கிற மகிமையடைந்த சபையை குறிக்கிறது. 25ஆம் வசனமானது எதிர்காலத்திற்குரிய இயேசுவை பற்றி பேசுகிறது. அவருக்கு, தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு, மனுக்குலத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். லேவியராகமம் 9ஆம் அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடார பதிவில் பாவ நிவாரண பலி, சின் ஆஃபரிங், சர்வாங்க பலி, சர்வாங்க தகன பலி, பேர்ன்ட் ஆஃபரிங், சமாதான பலி, பீஸ் ஆஃபரிங் ஆகியவை ஒரே பலியின் மூன்று வெவ்வேறு அம்சங்களை காட்டுகின்றன என்பதை நினைவில் கொள்ளவும். சமாதான பலியானது பாவ நிவாரண பலியின் அடிப்படையில் பிரதான ஆசாரியன் செய்யும் ஓர் உடன்படிக்கையின் பொருத்தனைகளை குறிக்கிறது. இவை பலி செலுத்தும் காலத்திலும் ராஜ்யத்திலும் நிறைவேற்றப்படும் பொருத்தனைகளாகும்.
ராஜ்யத்தில் இயேசு உலகிற்கு முன்பாக தம்முடைய பொருத்தனைகளை நிறைவேற்றுவார்.
அவருடைய பொருத்தனைகள், அதாவது தேவனுடன் அவர் செய்து கொண்ட உடன்படிக்கையின்படி புதிய உடன்படிக்கை ஏற்பாட்டின் கீழ் அவர் உலகத்தை தேவனுடன் இசைவிற்குள்ளாக கொண்டு வருவார். இதுவே உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் எனும் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின் சிந்தனையாகும். பவுலும் கூட இதனை சபைக்கும் நீட்டிக்கிறார். 1000 ஆண்டு முடியும் வரை மத்தியஸ்தர் புதிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களை உலகிற்கு விநியோகிப்பதற்கு ஏதுவாக புதிய உடன்படிக்கையானது முதலில் உலகத்துடன் நேரடியாக அல்லாமல் மாறாக மத்தியஸ்தருடனே செய்யப்படுகிறது என்று சகோதரர் ரசல் அவர்கள் கூறியதின் அர்த்தம் இதுதான். ரீபிரிண்ட் நம்பர் 4640.
வசனம் 27. பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து இதை மனதில் கொண்டு என்று கூறுகிறது. நினைவு கூர்ந்து எனும் இந்த வினைச்சொல்லானது முன்பு அறியப்பட்ட ஒன்றை நினைவு கூறுவது என்கிற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படவில்லை. மாறாக மனதில் இருத்திக் கொள்ளுதலை குறிக்கிறது. மேலும் தேவனுடைய திட்டத்தை பற்றிய இந்த அறிவானது உலகத்தாரை ராஜ்யத்தில் கர்த்தரிடம் திரும்புவதற்கு ஊக்குவிக்கும். அந்த 3 மணி நேர மௌனத்தில் இயேசு சிலுவையில் வியாகுலத்தை சகித்துக் கொண்டிருக்கையில் 25 முதல் 29 ஆகிய வசனங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி
அவருடைய எதிர்கால ராஜ்ய வேலையை பற்றி தியானிப்பதிலிருந்து அவர் என்னே ஓர் ஆறுதலை
பெற்றிருக்கிறார். நான் சிலுவையில் தொங்குவதின் மூலம் இது நிறைவேற்றப்படும் என்றால் பாடு அனுபவிப்பதற்கும் இது உகந்ததே என இயேசு நினைத்துக் கொண்டிருந்தார். சோதனையான வேளையின் போது ராஜ்யத்தில் உலகை ஆசீர்வதிக்கும் நமது மாபெரிய நம்பிக்கையை பற்றி நாம் தியானிக்க வேண்டும். சோதனை அல்லது விரக்தியின் ஆழத்தில் நாம் இயேசுவின் முன்மாதிரியை பின்பற்ற வேண்டும். நம்முடைய சோதனைகளில் நாம் கற்றுக்கொண்டிருக்கும் பாடங்களின் விளைவாக ராஜ்யத்தில் நாம் செய்ய போகும் உண்மையான வேலையை பற்றி நாம் நம்பிக்கையுடனும் உயிரோட்டத்துடனும் சிந்திக்க வேண்டும். இது நமது நம்பிக்கையை ஜீவனுள்ள நம்பிக்கையாக மாறச் செய்யும். 22ஆம் சங்கீதம் 30-31 வசனங்கள். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எண்ணப்படும். அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்கப் போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள். இப்போது இயேசு சந்தோஷத்தின் மூன்றாவது தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். 30 மற்றும் 31 ஆகிய வசனங்களில் காட்டப்பட்டுள்ளபடி இயேசுவின் சிந்தனைகள் மீண்டும் அவரது சகோதரர்களான மகிமையடைந்த சபையின் பக்கம் திரும்பியது. இப்போது அவருடைய சகோதரர்கள் ராஜ்யத்தில் தம்முடைய வெற்றி வேலைகளை பகிர்ந்து கொள்ளுவதாக கண்டார். ஆம், அவர் ராஜ்யத்தில் நம்முடன் பாத்திரத்தை நவமானதாக பானம் பண்ணுவார். முழு உலக மனுக்குலத்தையும் ஆசீர்வதிக்கும் இயேசுவின் ராஜ்ய திட்டத்தில் பங்கு கொள்ளுவது என்ன ஒரு சந்தோஷத்தின் பாத்திரமாக இருக்குமல்லவா? இந்த சந்தோஷத்தினை கிறிஸ்து பலவான்களான மகிமையடைந்த சபையுடன் கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்ளுவார் என்று ஏசாயா 53ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பேசப்படுகிறது. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்ளுவார்.
22ஆம் சங்கீதம் 30ஆம் வசனம் அவரை சேவிக்கும் சந்ததியை பற்றி பேசுகிறது. ஆங்கிலத்தில் சில மொழிபெயர்ப்புகள் செழுமை, ப்ராஸ்பரிட்டி, இனம் அல்லது மனிதர்கள், ரேஸ் ஆர் மென் அவரை சேவிப்பார்கள் என்று வழங்குகின்றன. சந்ததி என்பதே சரியானது. ஏனெனில் இது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தில் குறிப்பிடப்பட்ட சந்ததி, சீடு என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ள அதே எபிரேய வார்த்தையாகும். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பின்னர் ஆபிரகாமின் சந்ததியான சபையானது ராஜ்யத்தில் இருக்கப் போகும் மனுக்குல தலைமுறையினருக்கு கர்த்தரையும் அவருடைய சத்தியத்தையும் அறிவிப்பதன் மூலம் ராஜ்யத்தில் கர்த்தரை சேவிப்பார்கள். இதுவே பல மொழிபெயர்ப்புகளின் சிந்தனையாகவும் இருக்கின்றது. முடிந்தது, எல்லாம் நிறைவேறிற்று எனும் தலைப்பின் கீழ் காணலாம். இப்போது 22ஆம் சங்கீதத்தில் உள்ள கடைசி சொற்றொடருக்கு வருவோம். அவரே செய்தார். ஆங்கிலத்தில் இதை என்ற வார்த்தை சாய்வு எழுத்துக்களில் உள்ளது. அதாவது இவ்வார்த்தை சேர்ந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இயேசு சிலுவையில் மரிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு முடிந்தது என்று அவர் ஜெயங்கொண்டதில் சத்தமிட்டார். மேலும் கிட்டத்தட்ட இதற்கொத்த வண்ணமாகவே 22ஆம் சங்கீதத்தின் நிறைவு வார்த்தைகளும் இருக்கின்றன. அவரே செய்தார், அல்லது எபிரேய பாஷையின்படி அவர் முடித்தார், He hath finished என்று மொழிபெயர்க்கலாம். ஆகையால் சிலுவையில் இயேசு இந்த வார்த்தைகளை சரியாக எடுத்துக்கொண்டு முடிந்தது, it's finished என்று கூறினார். முடிந்தது. இயேசுவிற்கு இவை வெற்றியின் வார்த்தையாக இருந்தது. ஆனால் அது நமக்கு எதை அர்த்தப்படுத்துகிறது? எம் கண்ணீர் என்றென்றும் வழிந்து கொண்டிருப்பினும், எம் வைராக்கியம் எச்சோம்பலும் காணாதே போயினும், இவையாவும் பாவத்திற்கு நிவர்த்தி செய்ய மாட்டாதே. மாறாக நீரே இரட்சகர், நீர் மாத்திரமே ரட்சித்தீர். கொண்டு வர என் கையிலோ விலையொன்றும் இல்லை ஐயனே. ஆக உம் சிலுவை மாத்திரமே பற்றி கொண்டிருக்கிறேனே. ஓ, என்ன ஓர் ஆனந்தம்! நாம் ஆவியின்படி நடக்கும் பட்சத்தில் இயேசுவின் மரணத்தினால் நியாயப்பிரமாணத்தின் நீதி நம்மிடத்தில் நிறைவேறுகிறது என்பதை அறிவதில் என்ன ஓர் சமாதானம் கிடைக்கின்றதல்லவா? ரோமர் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இறுதியாக இறுதி தருணங்கள் வந்தன. கெத்செமனேயில் வியாகுலப்படுதலும், பின்னர் அதனைத் தொடர்ந்து காய்பாவுக்கு முன்பும் பிலாத்துவுக்கு முன்பும் ஏரோதுவுக்கு முன்பும் மீண்டும் பிலாத்துவுக்கு முன்பும் கேலிக்குள்ளாக்கப்படுதலும் கண்டிக்கப்படுதலும் நடந்தன. மிருகத்தனமான போர் சேவகர்களால் வாரினால் அடிபட்டு பரியாசம் செய்யப்பட்டு சிலுவையில் சுமந்து கொண்டு கல்வாரி நோக்கிய அபாயகரமான பயணம் ஆகியவை நிகழ்ந்தன. ஆணிகள் கொண்டு சிலுவையில் அவரது கைகளும் கால்களும் அறையப்பட்டன. ஆசாரியர்கள், ஜனக்கூட்டம் அவருடன் சிலுவையில் அறையப்பட்ட இரண்டு கள்ளர்கள் ஆகியோரின் நிந்தனைகளும் இருந்தன. தம்முடைய பிதாவின் முகத்தை மறைத்த பயங்கரமான அந்தகாரம் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்ற மனங்கசந்த சத்தத்தை இயேசுவிடமிருந்து எழுப்பியது. வறண்ட உதடுகள் தாகமாயிருக்கின்றேன் என்று அவரை கேட்க செய்தது. ஆனால் இப்போது பாடுகள் முடிவுக்கு வந்திருந்தன. பிதா அவரை நொறுக்கியிருந்தார். மனிதனும் பிசாசும் தங்களால் முடிந்த அதிகபட்ச தீமையை செய்திருந்தார்கள். பாத்திரம் வடிந்திருந்தது. பயங்கரமான புயல்தாமே ஓய்ந்திருந்தது. அந்தகாரமும் முடிவுக்கு வந்திருந்தது. இயேசுவின் பாடுகள் குறித்த தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் நிறைவேறியிருந்தன. சிலுவையை சகித்திருந்தார். தெய்வீக நீதியின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தன. ஒரு வெற்றி தொனியுடன், அண்டம் முழுவதும் எதிரொலித்த ஒரு சத்தமிடுதலுடன் நமது இரட்சகர் முடிந்தது என்று சொன்னார். இவ்வாறு, ஆம், இவ்வாறே மீட்கும் பொருளானது கொடுக்கப்பட்டது. அல்லேலுயா! என்னே ஓர் இரட்சகர்! என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். கிறிஸ்தவ வேதாகமங்களில் உருவ குத்தி, பியர்ஸ்ட், 22ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம் என்று வருகிற வார்த்தையானது சிங்கம் போல் என்று பொருள்படும் என்ற எபிரேய வார்த்தையின் தவறான மொழிபெயர்ப்பொன்று யூத விளக்க உரையாளர்கள் வலியுறுத்துகிறார்கள். நிச்சயமாக இயேசு சிலுவையில் மரித்தார் என்ற உண்மையை அவர்கள் மறுக்க விரும்புகிறார்கள். கிறிஸ்தவ பழைய ஏற்பாட்டு வல்லுநர்கள் இன்று கிடைக்கக்கூடிய பெரும்பாலான எபிரேய உரைகள் உருவ குத்தி என்பதற்கு பதிலாக சிங்கம் என்றே வாசிக்கின்றன என்பதை ஒப்புக்கொள்ளுகிறார்கள். இந்த எழுத்து பிரதிகளில் சிலவற்றில் உருவ குத்தி என்பது ஒரு விளிம்பு குறிப்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் விளிம்பு குறிப்பில் சிங்கம் என்றும் வசனத்தில் உருவ குத்தி என்றும் எழுதப்பட்ட எபிரேய உரைகளும் இருக்கின்றன. அதே மாறுபாடு ஆங்கில மொழிபெயர்ப்புகளிலும் பிரதிபலிக்கிறது. என்றாலும் பெரும்பாலான ஆங்கில பதிப்புகள் உருவக்குத்தி என்பதை வசனத்திலும் சிங்கம் என்பதை அடிக்குறிப்பிலும் வைக்கின்றன. ASV, RSV, NIV, ESV ஆகியவற்றை பார்க்கவும். அசல் எபிரேய உரையில் இரண்டு வார்த்தைகளும் தோற்றத்தில் ஒரே மாதிரியானவையாக இருக்கின்றன. சிங்கம் போல, லைக் அ லயன் என்று மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தைக்கும் உருவ குத்தினார்கள் என்று மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தைக்கும் இடையே உள்ள வித்தியாசம் பிந்தைய வார்த்தையின் துவக்கத்தில் கோடு இழுத்துவிடப்பட்ட உயிரெழுத்தின் எழுத்தமைப்பாகும். கீழே சிவப்பு நிறத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. இவ்விரண்டையும் எளிதில் குழப்பிக்கொள்ள வாய்ப்பிருக்கிறது. சிங்கம் போல என்பது மற்றும் உருவ குத்தி என்பது ஆகும்.
West London Institute of Higher Education பேராசிரியர் ஃபைஜென்ட் யூதரிடையே மரபாக வந்த எபிரேய வேதத்தில் பழைய ஏற்பாட்டின் 24 புத்தகங்கள் அதில் உள்ளடக்கியிருக்கும் சிங்கம் போல என்று வந்துள்ள வார்த்தையானது பேயுள்ளது போல் தெரிகிறது, seems to be corrupt என்று கருதுகிறார். இதனை மற்ற பல வல்லுநர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். கூடுதலாக பொதுவான எபிரேய உரைகளுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதான சவக்கடல் சுருள்களில் சிங்கம் என்று வராமல் தெளிவாக உருவ குத்தி என்பதே வந்துள்ளது என்பதை நாம் கவனிக்க வேண்டும்.
வெண்டர்கன் பிளிண்ட் ஆகியோரின் The Meaning of Dead Sea Scrolls: Their Significance for Understanding எனும் புத்தகத்தில் பக்கம் 125ஐ பார்க்கவும். அப்போஸ்தலர்களுக்கு பின்னான திருச்சபை தந்தையர்கள் என்று அழைக்கப்படுபவர்களில் ஒருவரும் இன்று நம்மிடம் இருப்பதைக் காட்டிலும் பழைய ஆதாரங்களை எளிதில் அணுகக்கூடியவையுமாயிருந்த டெர்டூலியன் என்பவர் கிபி 160 முதல் 220இல் அகெயின்ஸ்ட் மார்சியான் எனும் அவரது 5 புத்தகங்கள் ஒன்றில் 22ஆம் சங்கீதத்திலிருந்து மேற்கோள் காட்டியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில் இயேசுவின் மேசியானிய அடையாளத்தை வாதிடுவதற்காக வடிவமைக்கப்பட்ட புத்தகம் மூன்றில் என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் என்று கர்த்தர் கூறும்போது அவர் தீர்க்க தரிசனமாக தம்முடைய மகிமையை அறிவித்தார் என்று டெர்டுலியன் கூறுகின்றார். சவக்கடல் சுருள்கள் மற்றும் டெர்டுலியனின் மேற்கோள் ஆகியவை வசனம் 16இல் வருகிற என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் என்ற சொற்றொடர் சரியானதே என்பதை உறுதியாக நிரூபிக்கின்றன. ஆமேன். இத்துடன் சிலுவையில் இயேசுவின் தியானங்கள் எனும் பாடம் முடிவுற்றது. ஆமேன்.